பத்து ஆண்டுகளுக்கு பின் திமுக ஆட்சிக்கு வந்த நிலையில் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள், எம்எல்ஏக்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் தங்கள் கட்சியினருக்கு பெரிய அளவில் எந்த உதவிகளையும் செய்யவில்லை. திருமணம் உட்பட வீட்டில் நடக்கும் சுப காரியங்களுக்கு அழைத்தால் இரண்டாயிரம் ரூபாய் மொய் வைத்து சென்றனர். ஆனால் விசேஷ வீடுகளுக்கு வரும் அவர்களுக்காக சால்வை, வரவேற்பு எனும் கட்சியினர் பல மடங்கு கூடுதல் செலவு செய்து வந்தனர். வெற்றி பெற உழைத்தவர்களை கண்டு கொள்ளாததால் விரக்தியில் இருந்து வந்தனர். வார்டு முதல் மாவட்டம் வரை பல பொறுப்புகளில் உள்ள கட்சியினர் அதிருப்தியில் இருந்ததை முதல்வர் ஸ்டாலின் மருமகன் நடத்தும் பெண் ஆய்வு நிறுவனம் வழியாக கட்சி தலைமைக்கு கொண்டு செல்லப்பட்டது. இந்த ஆட்சியின் கடைசி தீபாவளி. சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் ஆறு மாதங்களே உள்ளதை மனதில் வைத்து தீபாவளியை ஒட்டி அனைத்து அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள், எம்எல்ஏக்களுக்கு கட்சி தலைமை பரிசுகளை அள்ளி வழங்க அறிவுறுத்தியுள்ளது. இதைத் தொடர்ந்து வார்டு அளவில் இருந்து மாவட்ட நிர்வாகிகள் வரை கவனிப்பு பணி வேகமாக நடந்து வருகிறது. பகுதி பிரதிநிதிகள், துணை செயலாளர்களுக்கு தலா பத்தாயிரம் ரூபாயும், வார்டு செயலாளர், மாவட்ட பிரதிநிதிகளுக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாயும், பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்களுக்கு தலா ஒரு லட்சம் ரூபாயும் வழங்கப்படுகிறது. பகுதி ஒன்றிய செயலாளர்களுக்கு தலா ஐந்து லட்சம் ரூபாய் வழங்கப்படுகிறது. பேரூர், மாநகர, மாவட்ட அளவில் கட்சி நிர்வாகிகளுக்கு தலா ஒரு லட்சம் வரை வழங்கப்படுகிறது. இளைஞர் அணி, தகவல் தொழில்நுட்ப அணி நிர்வாகிகளுக்கு பத்தாயிரம் முதல் ஒரு லட்சம் வரை வழங்கப்படுகிறது. பூத் கமிட்டி நிர்வாகிகளுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது. பரிசு பொருட்களாக பட்டாசு, இனிப்பு, வேஷ்டி சட்டை, கிரைண்டர் ஜார் வழங்கப்படுகின்றன. இதன் மூலம் கட்சி நிர்வாகிகளுக்கு தீபாவளி பரிசு கொடுத்து வர இருக்கும் தேர்தல் பணிகளை தொய்வின்றி பார்க்க ஊக்குவிக்கும் விதமாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. இது திமுக தீபாவளிடா என உற்சாகமடைந்து வருகின்றனர் ஓபிஎஸ். திமுக தமிழ்நாட்டின் முக்கிய அரசியல் கட்சியாக, ஆளும் கட்சியாக இருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு கட்சியின் தொண்டர்கள் இடையே தலைமை மீதான அதிருப்தி அதிகரித்து வருகிறது. மாற்றுக் கட்சியில் இருந்து புதிதாக இணைந்தவர்களுக்கு வாய்ப்பு, கட்சியின் அடிப்படையே தெரியாதவர்களை முன்னிலைப்படுத்துவது, பாரம்பரிய தொண்டனை கண்டு கொள்ளாமல் இருப்பது என கடும் அதிருப்தியில் இருந்து வருகின்றனர். இந்த போக்கு சமீப காலமாக பெரும் அதிருப்தியாக வெடித்து கிளம்பியுள்ளது. அதற்கு மிகப்பெரிய ஆதாரமாக திமுக தொண்டர் வெளியிட்டுள்ள வீடியோ பெரும் கவனத்தை ஈர்த்துள்ளது. அந்த தொண்டர் வெளியிட்டுள்ள வீடியோவில் தலைவர் ஸ்டாலினிடம் நான் வேண்டிக் கொள்வது, நமது கழகத்தில் லட்சக்கணக்கான கிளை செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் இருக்கிறார்கள். இது நமது கழகத்தின் அடிப்படை. சாதாரண தொண்டர்கள் தான் திமுகவின் முதுகெலும்பு, கழகத்தின் ஆணிவேர். அவர்கள் நல்லா இருக்கிறார்களா என்று பார்த்தீர்களா? அவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்று பார்த்தீர்களா? அதை முதலில் பாருங்கள் தலைவரே. வேறு யாரிடமும் பொறுப்பை ஒப்படைக்காதீர்கள். நீங்கள் செய்யுங்கள் என்று ஒப்படைக்காதீர்கள். நீங்கள் செய்யுங்கள் என்று சொன்னால் அவர்கள் எங்களுக்கு என்ன செய்தார்கள்? இந்த லட்சக்கணக்கான கிளை செயலாளர்களுக்கும் வார்டு செயலாளர்களுக்கும் என்ன செய்தார்கள்? அந்த கிளை கழகத்தில், ஒன்றிய கழகத்தில் யார் யார் நிர்வாகிகள் இருக்கிறார்கள்? எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறார்களா?
இங்கு இருக்கக்கூடிய நிர்வாகிகள் சேலத்தில் போய் சேருகிறார்கள். ஓமலூரில் இருந்து நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் போய் சேருகிறார்கள். எப்படி சேர்க்கிறார்கள்? பல இடங்களில் அவர்களை கவனிக்கவே இல்லை. ஒரு மாவட்ட நிர்வாகத்தில் இருக்கும் ஒன்றிய செயலாளருக்கும் இன்னைக்கு நைட்டு சாயங்காலம் பொதுக்கூட்டத்தை வைத்துக் கொண்டு முதல் இரவு தான் நோட்டீஸை அனுப்புகிறார்கள். அதில் அவர்கள் பெயரையும் போடுவதில்லை. பல இடங்களில் மாவட்ட நிர்வாகிகள் பெயரையாவது போடுவார்கள் என்று பார்த்தால் அதுவும் போடுவதில்லை. இன்னும் பல பிரச்சனைகள் இருக்கிறது. நமது எதிரியை வீழ்த்த வேண்டும் என்றால் நாம் ஒன்றுபட வேண்டும் அல்லவா? அந்த ஒன்றுபடுவதற்கு நாம் என்ன செய்திருக்கிறோம்? என்ன செய்ய வேண்டும்? இன்னும் பல பேர் வேதனையில் தான் இருக்கிறான். முகக்குளத்தூர் பக்கத்தில் நாற்பது வருடமாக திமுகவில் இருந்தவர், இயக்கத்திற்காக உழைத்தவர். திமுக காரனை தவிர நான் வேறு எவனுக்கும் டீ கொடுக்க மாட்டேன் என்று வெறி பிடித்த கட்சி தொண்டன். ஒரு வாரத்திற்கு முன்னால் உடம்பு சரியில்லை என்று படுத்த படுக்கையாக கிடக்கிறான். அந்த ஒன்றியத்தை சேர்ந்த ஒருத்தர் கூட அவரை போய் பார்க்கவில்லை. நேற்று இறந்து போய்விட்டார். அதற்கு கூட எவனும் வரவில்லை. என்ன அரசியல் நடத்துகிறோம்? நாம் எதிரிகளை வீழ்த்த வேண்டும் என்று நாம் பேசுகிறோம். எங்க செய்கிறோம்? கட்சிக்குள் குறை சொல்ல வேண்டிய நோக்கம் எனக்கு இல்லை, அதற்கு அவசியமும் இல்லை. ஆனால் தவறை கண்டிப்பாக சுட்டி காட்ட வேண்டும். வேறு யார் சுட்டி காட்டுவது? பேச்சாளர் பட்டியல் வந்திருக்கிறது. அதில் எத்தனை பேர் கொள்கை பரப்பு செயலாளர் என்று இருக்கிறார்கள்? அதில் யாராவது பெயர் இருக்கிறதா? பத்மபிரியாவும் டான் அசோக்கும் தான் இந்த இயக்கத்திற்கு உழைத்தவர்களா? அவர்கள் தான் திமுகவை பற்றி பேசுவார்களா? மனுஷபுத்திரனுக்கு திமுகவை பற்றி பேச என்ன தெரியும்? என்ன அரசியலில் பெரிதாக பேசிவிடுவார்? இந்த இயக்கத்திற்காக பாடுபட்ட இருபது முப்பது முறை வழக்கு பாய்ந்து சென்று இன்னும் படிக்கட்டில் ஏறி இறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களில் பலர் பேச தெரியாமல் இருக்கலாம். ஆனால் பேச தெரிந்த கழக வரலாறு தெரிந்தவர்கள் இருக்கிறார்கள். ஒரு மீட்டிங்கில் மனப்பாடம் செய்து பேசுபவன் இல்லை அரசியல்வாதி, மேடை பேச்சாளன். ஒரு மேடையில் தலைவர் கலைஞர் பேசுகிறார் என்றால் அந்த மேடையில் உட்கார்ந்து கொண்டும் பத்து பேர் பேசுகிறார்கள் என்றால் அந்த பத்து பேர் என்ன பேசுகிறார்கள் என்பதை உள்வாங்கி அந்த பத்து பேருக்கு பதில் சொல்ல வேண்டும். கடந்த கால அரசியலையும் பேச வேண்டும், நடப்பு அரசியல் எதிர்கால அரசியலை பேச வேண்டும். அதையெல்லாம் இணைத்து பேசக்கூடிய அந்த தலைவர் கலைஞர் போல நமது கட்சியில் இருக்கும்போது பத்மபிரியா போன்ற ஆட்களுக்கு எப்படி வாய்ப்பு கொடுக்கிறீர்கள்? இந்த பத்மபிரியாவையோ டான் அசோக்கையோ நான் குறை சொல்லவில்லை. திமுக கொள்கைகளை பேசக்கூடிய கொள்கை பரப்பு செயலாளர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும். ஒரு நாள் ஒருத்தருக்கு வாய்ப்பு கொடுத்தீர்கள் என்றால் இரண்டாவது நாளும் அதே ஆட்களுக்கு கொடுக்காமல் வேறு ஆட்களுக்கு கொடுத்திருக்கலாமே. கட்சிக்குள் பெரிய விவகாரம் இருக்கத்தான் செய்கிறது. அதோடு சேர்ந்து இந்த பேச்சாளர் பட்டியலை யார் எடுத்தார்கள் என்றும் தெரிய வேண்டும். நிறைய பேச்சாளர்கள் வருத்தப்படுகிறார்கள், வேதனைப்படுகிறார்கள். ஏன் அந்த சூழலை உருவாக்க வேண்டும்? திமுகவில் திட்டமிடல் எப்போதுமே பிரச்சனையாக இருக்காது. ஆனால் இப்போது இருக்கிறது என வேதனைப்பட்டுள்ளார் அந்த கழக தொண்டர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.